ஒவ்வொருத்தருக்கும் மூணு கேள்வி தான் கேட்கணும், மூணு கேள்விக்கு தான் சொல்யூஷன் சொல்லுவார். அந்த முதியவருக்கு சாப்பாட்டு பிரச்சனை இருக்குது, என்ன செய்யணும்னு சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கான். அந்த பாட்டியோட பேத்திக்கு கண் பார்வை இல்லை, அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கான். அந்த வயதான அம்மா அந்த கணவருக்கு நோய்வாய்ப்பட்டிருக்காரு, அவங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நாலாவதாக இவனுக்கும் கல்யாணம் ஆகணும், அதுக்காக தான் வந்ததே. ஆனால் மூணு கேள்வி தான் இங்கே கேட்கணும்னு சொல்லிட்டாங்க, எதை விடுறது எதை தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருந்தான். மூட்டையை திறந்து பார்த்தா ஃபுல்லாக தங்கம் வைரம் வைடூரியமாக நிறையா இருக்குது. பார்த்தோன்னா அந்த பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷம். என்னங்க இவ்வளோ இருக்குது, பத்து வருஷமாக என்கிட்ட இருக்குது, எனக்கு இது தெரியாமல் போச்சு என்னொன்னு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, துறவி இதுதான் சொன்னார், இதை வச்சு நீங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டாரு. என்னொன்னு ஒரு முக்காவாசி எல்லாத்தையும் ஒரு மூட்டை கட்டி அந்த இளைஞன்ட்ட கொடுத்துட்டு, நீ போயிட்டு வா தம்பி, எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு ஒரு நூறு பொற்காசுகள் மட்டும் அந்த முதியவர் எடுத்துக்கிட்டார். எப்பா உன்னோட தேவைக்காக நீ போன, உன் கல்யாணத்துக்காக கேட்க போன, ஆனால் உன் உன்னோட தேவை கேட்காம மற்ற மூணு பேருக்காக கேட்டுட்டு இருந்திருக்கீங்க. கிடைச்ச உன் தங்கம் வைரத்தையும் எனக்கே கொடுக்குற, இதை விட ஒரு பொதுநலம் மிக்க மனுஷனை நான் தேட முடியாது. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான கதையை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது வாழ்க்கையில் என்னால் அடுத்தது என்ன செய்கிறதுனே தெரியல சார், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், எந்த பக்கம் போனாலும் இடிக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ பதிவிடுறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு இளைஞன், ஒரு முப்பது வயசு, அப்பா அம்மாலாம் இறந்துட்டாங்க, உறவினர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவன் ஒரு சாதாரண வேலை செய்கிறான், ஒரு கம்பெனியில் ஒரு அக்கௌண்டண்ட்டாக வேலை செய்கிறான், ஒரு குறைந்த சம்பளம், ஒரு நல்ல பையன். பார்த்தீங்கன்னா எப்படியாவது திருமணம் செய்யணும்னு முயற்சி செய்கிறான். அந்த உறவினர்கள் யாருமே பெண் கொடுக்க முன் வரல. காரணம், சம்பளம் மிகவும் குறைவு, இவனை வச்சு எப்படி பொண்ணு தரது அப்படின்னு சொல்லி யாருமே கொடுக்கல. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இப்படியே கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் அறுபது வயசில் தான் நீ கல்யாணம் பண்ணணும், அறுபதாம் கல்யாணம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருந்தான். என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே, எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தத்தில் இருந்தான். அப்போ அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஆஃபீஸில் சொன்னால், டேய் நீ ஒன்றும் கவலைப்படாதடா மச்சான், ஒரு மூணு கிராமம் தள்ளி ஒரு துறவி ஒருத்தர் இருக்கிறார், அந்த துறவிக்கிட்ட போய் கேளு, அவர் வந்து இருக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு கிளியராக சொல்யூஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஒரு லீவ் போட்டு நீ போய் பாரு, கட்டாயம் உனக்கு திருமணம் ஆகும், உனக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருக்கும், போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே இவன் என்ன பண்ணுறான், மேனேஜர்கிட்ட போகிறான். ஐயா இந்த மாதிரி எனக்கு ஒரு அஞ்சு நாள் லீவ் வேணுங்கய்யா, பர்சனல் வேலையாக நான் கொஞ்சம் ஊருக்கு போகணும் அப்படின்னு உடனே மேனேஜர் கண்டபடி திட்டுறார். ஏ அறிவு இருக்காடா உனக்கு, நீ பாட்டுக்கு அஞ்சு நாள் லீவ் போட்டுருந்தா இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்க்குறது, அதெல்லாம் முடியாது, ஓனருக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு உடனே ஒரு எண்ணம், என்னடா நம்ம வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு குறிக்கோளோடு இருக்கோம், இதை நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் காலில் உளுந்து அந்த மேனேஜர்கிட்ட பர்மிஷன் கேட்டு லீவ் போட்டான். சரி ஓகே, நம்ம அந்த துறவியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாள் ஆகும். அந்த இடத்துக்கு போய் அந்த மூணு ஊர் கடந்து போனால் தான் அந்த துறவியை பார்க்க முடியும். அதுக்கே ஒரு மூணு நாள் ஆகுங்கிறதுனால மூணு நாளுக்கு தேவையான உணவுகள், தண்ணீரெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு சந்தோஷமாக, சரி பரவாயில்ல, நம்ம போகிறோம், துறவியை பார்க்குறோம், நமக்கு கல்யாணம் ஆகிடும், நம்ம பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமான மனநிலையில் கிளம்புறாரு. அப்படியே போகிறாரு. ஒரு கிராமத்தை தாண்டிட்டார். தாண்டும் பொழுது ஒரு சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே போனால் இரவு நேரம் ஆகிடும், நம்ம இங்கேயே தங்கிக்கலாம்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது. சரி, நம்ம மரத்துக்கு கீழே படுத்துக்கலாம், படுத்துட்டு நாளைக்கு நம்ம எந்திரிச்சு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த மரத்துக்கு கீழே போய் உட்கார்றாரு. அந்த மரத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குது. மரத்துக்கு கீழே உட்காரும் பொழுது, சரி பசிக்குதே, வயிற்ற கிள்ளுதே, நம்ம சாப்பிட்டுடலாம், கொண்டு வந்த சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடு எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வயதானவர் வர்றாரு. ஐயா சாப்பிட்டு நாலு நாள் ஆகுதுங்கய்யா, ஏதோ தர்மம் பண்ணுங்கய்யா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, இந்தாங்க பெரியவரே அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை அவர் கொடுத்துட்றாரு. இதையெல்லாம் அந்த வீட்டில் இருக்கிற அம்மா ஜன்னல் வழியாக ஒரு நடுத்தர வயதுள்ள அம்மா பார்த்துட்ருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கணும். இவர் அந்த சாப்பாடை கொடுத்துட்டு தண்ணி குடிச்சிட்டு கம்முன்னு உட்காந்துருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வரக்கூடிய சூழல், ஒரு மின்னல், இடி மின்னல் வந்தவுடனே அந்த அம்மா ஓடி வராங்க. தம்பி, நீ எங்கள் வீட்டுக்கு வா தம்பி, படுத்துக்குங்க, காலையில் நீங்கள் கூட எந்திரிச்சு போங்க, என்ன வேலையாக வந்திருக்கீங்க என்னன்னு கேட்டவுடனே அவன் தன்னோட உண்மைத்தன்மையை சொல்கிறான். எனக்கு முப்பது வயசு ஆகுதுங்கம்மா, எனக்கு அப்பா அம்மாலாம் கிடையாது, நான் ஒரு வேலை செய்கிறேன், பட் எனக்கு கல்யாணம் ஆகலம்மா, அந்த வருத்தத்தில் இருக்கிறேன். அது கேட்கும் பொழுது என்னோடய நண்பர் வந்து ஒரு மூணு கிராமம் தள்ளி ஒரு துறவி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, அவர்கிட்ட போனால் விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காதனால நான் போயிட்டுருக்கேங்கம்மா, இன்றைக்கி தான் முதல் கிராமத்தை கடந்திருக்கேன், இன்னும் ரெண்டு கிராமம் தாண்டி போனால் அவரை நான் பார்த்துருவேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி தம்பின்னு சொல்லி தட்டில் சாப்பாடு போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இல்லைங்கம்மா எனக்கு வேணாங்கம்மா அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல தம்பி, நீ தான் உன்னோட உணவை வந்து நீ அவருக்கு கொடுத்துட்ட, பெரியவருக்கு நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், நீ சாப்பிடு, சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க, நாளைக்கு சிறப்பாக உங்களோட பணியை செய்ய, போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்து ரூமில் இருந்து ஒரு இருமல் சத்தம் கேட்குது. என்னங்கம்மா சத்தம், யாருங்கம்மான்னொடனே, அது ஏன்பா கேட்குற, என்னோடய கணவர் தான், எல்லா வைத்தியம் பண்ணிச்சு, எனக்கு வந்து குழந்தை இல்லை, என்கிட்ட பணம் இருக்குது, சொத்து இருக்குது, காசு இருக்குது, எல்லாமே இருக்குது, நானும் செய்யாத வைத்தியம் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, ஆனால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி கைவிட்டாங்க, அவரால் நடக்க முடியாது, எந்திரிக்க முடியாது, நடைப்படமாக படுத்துக்கிட்டே இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த தம்பி சொல்கிறான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நான் அந்த துறவிக்கிட்ட உங்கள் கணவர் குணமாகறதுக்கு என்ன மருந்துன்னு சொல்லி நான் கேட்டு வாங்கிட்டு வரேன், அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இதுலேருந்து தாராளமாக நிவர்த்தி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போயிடுறாங்க. காலையில் எந்திரிக்கும் பொழுது அந்த அம்மா கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நான் ரெண்டு நாள் அவரை பார்த்துட்டு வரும்பொழுது நான் இந்த வழியில் தான் வருவேன், உங்களுக்கு அந்த மருந்து வாங்கிட்டு வரேன், உங்கள் கணவர் நல்லா குணமாயிடுவார், நீங்கள் தைரியமாக இருங்க, நான் போயிட்டு வரேங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா, நீங்கள் உணவு கொடுத்தீங்க, எனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறார்.
கிளம்பும் பொழுது அப்படியே ரெண்டாவது ஊரை கடந்து போகும் பொழுது தண்ணி தாகம் நிறையா இருக்குது. சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது எல்லார்ட்டையும் தண்ணி கேட்குறாரு, யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்னா அந்த கிராமத்தோட கட்டுப்பாடு முன்பின் தெரியாத ஆளுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த கிராமத்தில் அந்த தலைவர் ஆணை போட்டிருக்காரு. இது அவருக்கு தெரியாது. என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு தண்ணி தாகம் என்ன செய்யறதுன்னு தெரியலங்கும்போது ஒரு பாட்டி வந்தாங்க. இந்தா தம்பி தண்ணி குடி அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி ரொம்ப நன்றிங்க தம் பாட்டி, யாருமே தண்ணி தரல, நீங்களாவது எனக்கு தண்ணி கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி நெகிழ்ந்து ரொம்ப நன்றிங்கம்மா அப்படின்னு சொல்லி தண்ணி குடிக்கிறாரு. அந்த ஊர் மக்கள்லாம் அந்த பாட்டிக்கிட்ட சண்டைக்கு வராங்க. என்ன அறிவு இருக்கா பாட்டி, யாருன்னே தெரியாது, நம்ம கிராமத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்குது, யாருன்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு தண்ணி கொடுத்துட்ட அப்படின்னோடனே அந்த பாட்டி சண்டை போடுறாங்க. டேய் எல்லாம் போங்கடா, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கலன்னா என்ன, கொஞ்சம் கூட மனிதாபம் இல்லாமல் பேசுகிறீங்க, நீ வா தம்பி, நீ எங்கள் வீட்டுக்கு வா, பார்த்துட்டு உன்னோட என்ன வேலையோ நீ நாளைக்கு போ, இதனால் ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை, இருட்டு நேரம் ஆயிடுச்சு வா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அவங்க அந்த தம்பியை கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனவுடனே என்ன தம்பி எந்த ஊர்லேருந்து வரீங்க என்னன்னு கேட்கும் பொழுது தன்னோட நடந்த உண்மை சம்பவத்தை சொல்கிறான். கல்யாணம் ஆகலைங்கம்மா, நான் சின்ன சம்பளத்தில் இருக்கிறேன், அதனால் நான் அவரை ஒரு துறவியை பார்க்க போகிறேன், துறவிக்கிட்ட கேட்டுட்டு ஒரு சொல்யூஷன் கேட்டு வந்தால் எனக்கு கல்யாணம் ஆகிடுங்கிறதுனால நான் போயிட்டுருக்கேன். நேற்று வேறு ஒரு ஊருக்கு போயிருந்தேங்கம்மா, அங்கே ஒரு கணவன் மனைவி, அந்த கணவர் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்காரு, அவங்க வீட்டில் தான் தங்கியிருந்தேன், அவருக்கு நான் மருந்து என்னன்னு வாங்கி தரணும், இதுதாங்கம்மா, உங்களுக்கும் ஏதாவது கவலைகள் இருந்தால் சொல்லுங்கம்மா, நான் உங்களுக்கும் நான் அந்த துறவிக்கிட்ட கேட்டுட்டு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் நான் வாங்கிட்டு வரேன். ஏன்னா நீங்கள் எனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க, கஷ்டமான நேரத்தில் தண்ணி தாகம் எடுத்த நேரத்தில் தண்ணி கொடுத்து எனக்கு உயிர் கொடுத்துருக்கீங்க, சொல்லுங்கம்மா உங்களுக்கு என்னம்மா சூழ்நிலைன்னொன்னே, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் என்னப்பா இன்னும் இருந்தால் ஒரு அஞ்சு வருஷம் இருப்பேன், மூணு வருஷம் இருப்பேன், என்னோடய பேத்தி ஒருத்தர் இருக்காப்பா, அவருக்கு கண்ணு தெரியாதுப்பா, அதுக்கு மட்டும் ஏதாவது வைத்தியம் இருந்தால் கேட்டு வாங்கப்பா, அவருக்கு மட்டும் கண்ணு தெரிஞ்சிருச்சுன்னா ஏதோ என்கிட்ட கொஞ்சோண்டு பணம் கொஞ்சம் சாமானமெல்லாம் வச்சுருக்கேன், வச்சுட்டு ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன்னா நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருப்பேன், கொஞ்சம் கேட்டு வாப்பா அந்த துறவிக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அழுகுறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி, நான் அந்த துறவிக்கிட்ட கேட்டு உங்கள் பேத்திக்கு கண்ணு தெரிகிற அளவுக்கு என்ன மருந்து இருக்கோ நான் வாங்கிட்டு வரேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் கிளம்புறார். ஸோ கிளம்பி அப்படியே மூணாவது கிராமத்தை நோக்கி போயிட்டுருக்காரு. அந்த கிராமத்தை தாண்டி போயிட்டார். பார்த்தா அந்த கிராமத்தை தாண்டி போகும்போது ஒரு குறுக்க ஒரு பெரிய ஆறு இருக்குது. அந்த ஆறை கடந்துனா தான் அந்த துறவியோட ஆசிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படா நம்ம அந்த துறவியை பார்க்க போகிறது? பார்த்தா ஆறு இருக்குது, மக்கள் யாருமே இல்லை, எந்த படகு பரிசல் எந்த வசதியுமே இல்லை. அப்புறம் பார்க்குறாரு, அந்த ஆற்றோரம் ஒரு பாலடைஞ்ச ஒரு வீடு இருக்குது. சார் அந்த வீட்டை நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டுக்கு போகும்பொழுது ஒரு வயதான முதியவர் அந்த வீட்டில் இருக்கார். என்ன தம்பி என்ன வேணும் உங்களுக்குன்னொன்னே, ஐயா இந்த மாதிரிங்க நான் இந்த கிராமத்துலேருந்து வரேங்கய்யா, நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகலை, அதனால் நான் அந்த துறவிக்கிட்ட போனால் கொஞ்சம் எல்லாமே தீர்வு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த மாதிரி நேற்று ஒரு பாட்டியை பார்த்தேன், முந்தா நேற்று ஒரு அம்மாவை பார்த்தேன். ஸோ அவங்களுக்கும் தீர்வு வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் நான் கொஞ்சம் போட்டு கீட்டு ஏதாவது இங்கே கிடைக்குமாய்யா, போனீங்கன்னா நான் தீர்வு கேட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன், ஏதாவது உங்களால் உதவி செய்ய முடியுமாங்கய்யா அப்படின்னு கேட்டவுடனே அந்த பெரியவர் சிரிச்சார். ஸோ இவ்வளோ நல்ல பையனாக இருக்கானேன்னு சொல்லிட்டு, நீ கவலைப்படாத தம்பி, உனக்கு ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணித்தரேன். நான் போட்டு பரிசல் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன், பட் இப்போ வயசான காலம் ஆயிடுச்சு, என்னால் வேலை செய்ய முடியல, வருமானமும் இல்லை, பசிக்கே நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், பரவாயில்ல நான் உனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற பலகையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பரிசல் மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ அந்த இளைஞன் சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீங்க பெரியவரே, அந்த துறவிக்கிட்ட உங்களுக்கு என்ன குறைகள்னு கேளுங்க, நான் கேட்டு வந்து நான் சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னோடனே, எனக்கு என்னப்பா வேணும், இருந்தால் நான் ரெண்டு வருஷம் இருப்பேன், மூணு வருஷம் இருப்பேன், ஏதோ இருக்கிற வரைக்கும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எனக்கு வழி இருந்தால் போதும், என்னால் வேலையும் செய்ய முடியல, அதுக்கு மட்டும் ஏதாவது வழி கேட்டு வாப்பா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்கிறாரு. கவலைப்படாதீங்க தாத்தா, நான் வந்து கேட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்குள்ளே அந்த பரிசலை ரெடி பண்ணிடுறாரு. பரிசலில் ரெண்டு பேரும் அந்த பக்கம் போகிறாங்க. அக்கறைகளை கொண்டு போய் விட்ட உடனே, சரி தம்பி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அங்கேயே இருக்கிறாரு. இவர் அந்த முனிவரை பார்க்க போகிறாரு. முனிவரை பார்க்க போனால் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம், என்ன செய்யறதுன்னே தெரில, என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவ்வளோ மக்கள் பிரச்சனையில் இருக்காங்கங்கிறது அப்போ தான் அங்கே போன உடனே தான் அவருக்கு தெரிஞ்சது. சரி இவ்வளோ கூட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் லைனில் நிற்கிறாரு, இவர் பேரையும் கொடுத்துட்டாரு. அப்போ அந்த துறவியோட சீடர் ஒருத்தர் ஓடி வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் நிறைய பேர் கூட்டம் வந்துட்டீங்க, நம்ம குரு வந்து ஒவ்வொருத்தருக்கும் மூணு கேள்வி தான் கேட்கணும், மூணு கேள்விக்கு தான் சொல்யூஷன் சொல்லுவார், நிறைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் வச்சுட்ருக்காதீங்க, மூணு பிரச்சனைகளை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவனுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த முதியவருக்கு சாப்பாட்டு பிரச்சனை இருக்குது, என்ன செய்யணும்னு சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கான். அந்த பாட்டியோட பேத்திக்கு கண் பார்வை இல்லை, அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கான். அந்த வயதான அம்மா அந்த கணவருக்கு நோய்வாய்ப்பட்டிருக்காரு, அவங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நாலாவதாக இவனுக்கும் கல்யாணம் ஆகணும், அதுக்காக தான் வந்ததே. ஆனால் மூணு கேள்வி தான் இங்கே கேட்கணும்னு சொல்லிட்டாங்க, எதை விடுறது எதை தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருந்தான். சரி பரவாயில்ல, நம்ம போகும்போது நம்ம என்ன கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். டக்குன்னு இவரை அந்த துறவி கூப்பிட்றாரு, போகிறாரு. போன உடனே மூணு கேள்விக்கு பதில் கேட்டு வந்துடுறாரு. ஏன்னா நாலு கேள்வி கேட்க முடியாதுங்கிறதுனால அந்த பாட்டிக்கு, அந்த வயதானவருக்கு, அந்த கணவர் உடல்நலம் இல்லாதவருக்கு மட்டும் மூணு கேள்வி கேட்டுட்டு வந்துடுறாரு. வந்துட்டு சரி பரிசல் பார்க்குறாரு. அந்த பெரியவர் உட்காந்துருக்காரு. ஐயா போகலாங்கய்யா, இந்த மாதிரி நடந்ததுங்கய்யா, மூணு கேள்வி தாங்க என்னால் கேட்க முடிஞ்சது, எனக்கு கேட்க முடியல. சரி பரவாயில்லைங்கய்யா நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் ஒன்றும் இல்லைங்கய்யா, உங்களுக்கு நான் சொல்யூஷன் சொல்லிடுறேன். துறவி வந்து உங்கள் வீட்டுக்கு பின்னால் ஒரு பெரிய மூட்டை ஒன்று இருக்குங்களாயா, அந்த மூட்டையை திறந்து பார்க்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னோடனே, என்ன தம்பி இப்படி சொல்கிற, அந்த மூட்டை ஒரு பத்து வருஷமாக எங்கள் வீட்டில் தான் இருக்குது, ஒருத்தர் போட்டில் வந்தார், அவர் வச்சுட்டு போயிட்டார், அவர் வரேன்னு சொன்னார், இது வரைக்கும் வரவே இல்லை, அந்த மூட்டை அப்படியே தான் தம்பி இருக்குது, வா தம்பி திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அக்கறைக்கு வந்தார். வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு அந்த மூட்டையை திறந்து பார்த்தா ஃபுல்லாக தங்கம் வைரம் வைடூரியமாக நிறையா இருக்குது. பார்த்தோன்னா அந்த பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷம். என்னங்க இவ்வளோ இருக்குது, பத்து வருஷமாக என்கிட்ட இருக்குது, எனக்கு இது தெரியாமல் போச்சு என்னொன்னே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, துறவி இதுதான் சொன்னார், இதை வச்சு நீங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டாரு. என்னொன்னே, இல்லை தம்பி எனக்கு இவ்வளோ தேவையில்லை, நான் இருந்தால் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இருப்பேன், அதிகபட்சம் அஞ்சு வருஷம் இருப்பேன், எனக்கு இந்த நூறு பொற்காசுகள் போதும், மற்றதெல்லாம் நீ எடுத்துகிட்டு போ, ஏன்னா நீ வந்ததுனால தான் இது எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவர் வேண்டவே வேண்டான்னு அந்த தம்பி சொன்னால், இல்லை நீ எடுத்துகிட்டு போன்னு சொல்லி ஒரு முக்காவாசி எல்லாத்தையும் ஒரு மூட்டை கட்டி அந்த இளைஞன்ட்ட கொடுத்துட்டு, நீ போயிட்டு வா தம்பி, எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு ஒரு நூறு பொற்காசுகள் மட்டும் அந்த முதியவர் எடுத்துக்கிட்டார். சரின்ட்டு அந்த கிராமத்தை நோக்கி போகிறார். போனவுடனே அந்த பாட்டியை பார்க்குறார். பாட்டி வீட்டுக்கு போனவுடனே, பாட்டி நான் இந்த மாதிரி நடந்தது, ஒரு முதியோரையும் பார்த்தேன், அப்புறம் மூணு கேள்வி தான் கேட்கணும்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் மூணு கேள்வி தான் கேட்டு வந்தேன், எனக்கு என்னால் கேட்க முடியல, பரவாயில்ல பாட்டி உங்கள் பேத்திக்கு நான் மர கேட்டு வந்துட்டேன் அப்படின்னா சொல்லுங்கள் அப்படின்னு அந்த பாட்டி கேட்குறாங்க. உடனே சொல்கிறாரு, ஒரு பொதுநலம் மிக்க ஒரு மாப்பிள்ளையை நீங்கள் திருமணம் செய்து வச்சா உங்கள் பேத்திக்கு கண் பார்வை தெரியும்னு சொல்லிட்டாங்க, அதனால் நீங்கள் இந்தாங்க என்கிட்ட இவ்வளோ பணம் பாருங்கள், இவ்வளோ நகை இருக்குது, இவ்வளோ வைடூரியம் இருக்குது, இதெல்லாம் நான் கொடுக்குறேன், நீங்கள் வச்சுக்கிங்க பாட்டி, ஒரு நல்ல ஆளாக பொதுநலம் மிக்க ஒரு ஆளை பார்த்து திருமணம் பண்ணி வைங்க, கஷ்டம் தீர்ந்துடும், உங்கள் பேத்திக்கு கண்ணு தெரியும் அப்படின்னு அந்த பாட்டி அழுகுறாங்க. எப்பா உன்னோட தேவைக்காக நீ போன, உன் கல்யாணத்துக்காக கேட்க போன, ஆனால் உன் உன்னோட தேவை கேட்காம மற்ற மூணு பேருக்காக கேட்டுட்டு இருந்திருக்கீங்க, கிடைச்ச உன் தங்கம் வைரத்தையும் எனக்கே கொடுக்குற, இதை விட ஒரு பொதுநலமிக்க மனுஷனை நான் தேட முடியாது, தயவு செய்து என் பேத்தியை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரிங்க பாட்டின்னு சொல்கிறான். அந்த பாட்டி உடனே ரூமுக்குள்ளே இருக்கிற தன் சேர்த்தி வச்ச கொஞ்சம் கொஞ்சம் பணம் பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் வாங்கிக்க தம்பி, கல்யாணம் பண்ணிக்கணுன்னு. இல்லை பாட்டி எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேணாம், பேத்தியை மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. சரின்னு பேத்தியை அங்கேயே தாலி கட்டுறாரு. தாலி கட்டின உடனே அந்த பொண்ணுக்கு கண் வந்துருச்சு. புரியுதுங்களா? அப்போ அந்த பாட்டி சொல்கிறாங்க, சரிப்பா என்னோடய பொருள் தான் வேணான்ட்டீங்க, நீ கொண்டு வந்து நீ எனக்கு கொடுத்த அந்த தங்கத்தை வைடூரியத்தையாவது எடுத்து வச்சுக்கிட்டு குடும்பத்தை வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்துங்கன்னு சொல்லி அந்த பண மூட்டை எடுத்து அந்த இளைஞன்கிட்டயே கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனும் அங்கே சாப்பிட்டுட்டு, சரிங்க பாட்டி நான் வேற அந்த கிராமத்துக்கு போகணும், அந்த அந்த மருத்துவர் அந்த துறவி ஒரு மருந்து கொடுத்துருக்கிறாரு, அதை வேற அவர் கொடுக்கணும், அதனால் நாங்கள் போகிறேன் அப்படின்னோன்னா சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. சரின்ட்டு நடக்கிறாரு. நடந்து அந்த கிராமத்தை முதல் கிராமத்தை வந்து அடைஞ்சிட்டாரு. கதவை தட்டுறாரு. அந்த அம்மா ஓடி வந்து கதவை திறக்கிறாங்க. இந்த மாதிரிம்மா நடந்ததுங்கம்மா, மூணு கேள்வி தான் கேட்கணும்னு சொல்லிட்டாங்கம்மா, அதனால் வரும் வழியில் அந்த முதியவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டேன், அப்புறம் ரெண்டாவது இந்த பாட்டி உங்களுக்கு குருடாக இருந்தது, அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கம்மா, இந்தாங்கம்மா உங்களுக்கும் மருந்து கொடுத்துருக்கிறாரு, இந்த மருந்தை கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம்க்கு அப்புறம் உங்கள் கணவர் நல்லாயிடும்னு சொல்லியிருக்கிறாரு துறவி, செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே சாப்பாடெல்லாம் உணவெல்லாம் பரிமாறுறாங்க. சரி தம்பின்ட்டு அவங்க கணவருக்கு அந்த மருந்தை கொடுத்துட்டு வராங்க. சரி தம்பி நீங்கள் இன்றைக்கி இங்கேயே படுத்துக்குங்க, நாளை காலையில் போங்க, ஏன்னா இவ்வளோ நேரமாச்சு, அதனால் காலையில் போங்க, கிராமத்துக்கு போங்க, ஏன்னா இருட்டுற நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே சரின்னு அவர் அங்கேயே படுத்துக்கிறாரு.
திடீர்னு அந்த அம்மா ஒரு நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு எந்திரிச்சு ஓடி வந்து, தம்பி என் கணவர் குணமாயிட்டாரு, எந்திரிச்சு நடக்கிறாரு, இவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயங்களை நீ செஞ்சுருக்க, நாங்கள் என்ன நன்றி சொல்கிறதுனே தெரியல, உனக்கும் அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லியிருக்கிற, எனக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது, பணம் இருக்குது, நகை இருக்குது, எல்லாமே இருக்குது, அதனால் தயவு செய்து நான் உங்களை தத்தெடுத்துக்கிறேன், நீ என் பையனாக வாப்பா அப்படின்னு சொல்லி அந்த வயதானவரும் அந்த வயதான அம்மாவும் கேட்குறாங்க. இவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சரிங்கன்னு சொல்லிடுறான். உடனே அந்த சொத்துக்கள் எல்லாமே இவனுக்கு வந்துடுது. இதுதாங்க கதை. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கெல்லாம் நம்ம எப்படி இருக்கோம்னு பாருங்கள். நமக்கு வந்து பணம் வேணும், பொருள் வேணும், சொத்து வேணும்னு சொல்லிட்டு சுயநலமாக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, நம்ம பொதுநலமாக இருந்து பாருங்கள். நமக்கு என்ன பிரச்சனைகள் வேணால் இருக்கட்டும், அவனுக்கு மூணே கேள்வி தான் கேட்க முடியும்னு அவனோட பிரச்சனையை அவன் கேட்காம இருந்துக்கிட்டான். புரியுதுங்களா? நம்ம அப்படி இன்றைக்கி இருப்போமா? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் அப்படி இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருத்தரும் தன் வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணால் பிரச்சனைங்க இருக்கட்டுங்க. நமக்கு வந்து ஒரு பணம் கொடுத்துருப்போம், அந்த பணம் வராமல் இருக்கலாம். ஒரு பிஸ்னஸ் செஞ்சுருப்பீங்க, லாஸ் ஆகிருக்கும். ஒரு இடத்துலேருந்து சொத்து வரணும்னு நினச்சிருப்பீங்க, வராமல் இருக்கும். ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, உங்களால் கட்ட முடியாது. இல்லை ஒரு இழப்பு, ஏதாவது ஒரு தெரியாமல் ஒரு பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு வராமல் இருக்கும். இந்த மாதிரி பல சூழ்நிலைகள். நீங்கள் சொல்கிறது உங்கள் பையன் கேட்க மாட்டான், பொண்ணு கேட்க மாட்டாங்க, ஏன் உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், எந்த உறவு முறை இழப்பாக இருக்கலாம், எது வேணால் இருக்கட்டுங்க, எந்த பிரச்சனையாக வேணால் இருக்கட்டுங்க. நீங்கள் உங்கள் மனசில் தெளிவாக இருந்து பொதுநலமாக நீங்கள் செயல்பட்டால் உங்களால் என்ன முடியுமோ, அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். நிறைய பேர் என்ன நினச்சிருக்கீங்க, பணமாக இருந்தால் தான் உதவி செய்யணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம். இதை நீங்கள் ஜஸ்ட்டு மற்றவங்களுக்கு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறதுக்கு இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் பொதுநலமாக இருந்து பாருங்கள். உங்களால் என்ன செய்ய முடியும், அது ஒரு சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் மற்றவர்களோட வாழ்க்கை அதனால் ஒரு முன்னுக்கு வருதுன்னா நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. அதுதான் இறைவன். அந்த இறைவன் அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், மேரியாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், பார்வதியாக இருக்கலாம், சாய்பாபாவாக இருக்கலாம். எந்த இறைவனோ நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இயற்கை உங்களுக்கு என்ன தேவைங்கிறத அள்ளி கொடுக்கும். நீங்கள் பொதுநலமாக இருந்தால் ஓகேங்களா. பொதுநலம்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, நம்மளால் என்ன முடியுமோ அந்த உதவி செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் உதவின்னா என்ன அர்த்தம்னு நமக்கு தெரியல. சும்மா ஏதாவது ஒன்று உதவி கேட்டாங்க, சார் நான் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன் சார், எனக்கு பணம் தரல சார், நான் ஒரு அஞ்சு பவுன் நகை கொடுத்தேன் சார், எனக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணல, கேட்டால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்கிறீங்க. உதவின்னா என்னன்னு புரிஞ்சுக்கிங்க. உதவின்னா நம்ம மனசு பாதிக்காத அளவுக்கு ஒரு உதவி செய்யுங்க, அதுக்கு பேர் தான் உதவி. நீங்கள் எதிர்பார்த்து உதவி செஞ்சீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்க மாட்டோங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. ஸோ உதவி செய்யுங்க. உதவின்னா என்னன்னு தெரிஞ்சு செய்யுங்க.
அந்த உதவியினால் நம்ம மனசு பாதிக்கக்கூடாது. அந்தளவுக்கு நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் நமக்கு மேலே இருக்கிற சக்தி நம்ம என்ன தேவைன்னு கேட்குறோமோ அத்தனையும் அள்ளி கொடுக்கும். சிறப்பாக இந்த கதை உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.